பெற்றோர்களை தவிர மற்றவருடைய தோழர்கள் பெற்றோருக்கு இடம் வழங்கி மற்ற தோழர்கள் மேடையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த நோட்டு நோட்டை கொடுங்க.
நிறைய பேர் சம்பந்தம். சரி, பேரன்புக்குரிய நண்பர்களே, இந்த நம்முடைய நிகழ்ச்சிகள் மாநாடாக இருந்தாலும் பெரு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அங்கே மணவிழா நடைபெறாமல் இருப்பதில்லை. மிகப்பெரிய அளவில் இங்க இருக்கிற நம்முடைய தோழர்களுடைய பல பேர் பார்த்தீங்கன்னா, என்னோட தோழர்கள் இருக்கிறவர்கள்லாம் மேடையிலேயே மணவிழா நடத்தி கொண்டவர்கள் இங்க ஏராளமாக இருக்கிறார்கள் போராமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அருமை செல்வர்கள் பூஜா, மு வீரமணி ஆகிய இருவருடைய வாழ்க்கை இணைநல ஏற்பு விழா இங்கே இப்போது நடைபெறவிருக்கிறது. மிக எளிமையாக சிறப்பாக நேரத்தினுடைய நெருக்கடி இருக்கிற சூழ்நிலையில மிக தெளிவாக நடைபெறக்கூடிய சூழல் இருக்கிறது. மணமக்கள் முதலில் மன உறுதியை உறுதிமொழியை ஏற்று நடத்தி கொள்கிறார்கள். அதற்கு பிறகு ஒரு ஐந்து மணித்துளிகள் நான் விளக்கமாக சொல்லி அடுத்த நிகழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டும். ஒரு பக்கத்துல இயற்கையை நாமும் போட்டி போடுகிறோம். வழக்கம் போல் நாம் தான் வெற்றி பெறுவோம், அதிலிருந்து சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இயற்கையை வெல்வதுதான் பகுத்தறிவு மிக முக்கியமா. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்கே மணமக்கள் இரண்டு பேரும் இப்போது உறுதிமொழி கூறி வாழ்க்கை ஒப்பந்த நிகழ்ச்சியினை நடத்தி கொள்கிறார். அப்படி கையில வச்சுக்கணும். தாலி இருக்கா? மோதிரம் இருக்கா? ஐயா கையில அப்படியே வரல போடுறது கையில வச்சுக்கணும். நான் சொல்ல சொல்ல சொல்லிட்டேன். தலைவர் அவர்களே,
தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வணக்கம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம்
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம்
எகிலேரியன் கொட்டாய் திருவாளர்கள் முருகேசன் முருகேசன் அண்ணாமலை ஆகியோரது செல்வன் வீரமணி ஆகிய தங்களை இன்று முதல்
ஏலேரியன் கொட்டாய் திருவாளர்கள் முருகேசன் உண்ணாமலை ஆகியோர்களது செல்வன் வீரமணி ஆகிய தங்களை இன்று முதல்
வாழ்வு இணையராக
வாழ்வு இணையராக
கிருஷ்ணகிரி மாவட்டம்
கிருஷ்ணகிரி மாவட்டம் செட்டியமட்டி அம்பேத்கர் நகர் திருவாளர்கள் மதியழகன் சுகன்யா ஆகியோர்களது செல்வி பூஜா ஆகிய நான்
செட்டியம்பட்டி அம்பேத்கர் நகர் திருவாளர்கள் மதியழகன் சுகன்யா ஆகியோர்களது செல்வி பூஜா ஆகிய நான் வாழ்விணையராக ஏற்றுக்கொள்வதுடன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த
வாழ்விணையராக ஏற்றுக்கொள்வதுடன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த
உற்ற நண்பர்களாக
உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறி
வாழ்வோம் என்று உறுதி கூறி அந்த ஒப்பந்தத்தின் பேரில்
அந்த ஒப்பந்தத்தின் பேரில் இந்த மலர் மாலையினை மோதிரத்தினை அணிவிக்கிறேன்.
இந்த மலர் மாலையினை மோதிரத்தினை அணிவிக்கிறேன். முதல்ல மாலையை போடுங்க. நீங்க ரெண்டு மணி பண்ணிட்டு போடலாம். ஆஹ் அவருக்குரிய மாலை தானே. நான் விரல பார்த்து போடுமா? ஆஹ் அப்படியே ஆஹ் நல்லா தெரியுற மாதிரி போடுங்க. அப்படி காட்ட பாருங்க. போட்டாச்சா? சார் ரைட் சரி, நீங்க அப்படி போங்க, இங்க வாங்க. தலைவர் அவர்களே, அவர்களே,
தலைவர் அவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வணக்கம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம்
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் எகிலேரியன் கொட்டாய் திருவாளர்கள் முருகேசன், உண்ணாமலை உண்ணாமலை ஆகியோர்களது செல்வன்
எகிலேரியன் கொட்டாய் அண்ணாமலை அண்ணாமலை ஆகியோர்களது மு. வீரமணி ஆகிய நான் அதே எகிலேரியன் கொட்டாய்
மு. வீரமணி ஆகிய நான் அதே எகிலேரியன் கொட்டாய்
செட்டியம்பட்டி அம்பேத்கர் நகர் திருவாளர்கள் மதியழகன்
செட்டியம்பட்டி அம்பேத்கர் நகர் திருவாளர்கள் மதியழகன், சுகன்யா ஆகியோர்களது செல்வி பூஜா ஆகிய தங்களை இன்று முதல் வாழ்விணையராக ஏற்றுக்கொள்வதுடன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறி அந்த ஒப்பந்தத்தின் பேரில் இந்த மலர் மாலினை மோதிரத்தினை அணிவிக்கிறேன்.
ஆகியோருடைய பூஜா ஆகிய தங்களை முதல் வாழ்விணையராக ஏற்றுக்கொள்வதுடன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம பங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த நண்பர்களாக வாழ்வோம் என்று உறுதி கூறி அந்த ஒப்பந்தத்தின் பேரில் இந்த மலர் மாலையினை அணிவிக்கிறேன்.
தமிழ் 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 நரேந்திர நாயக் இடம்.
பெற்றோர்கள் இல்லைங்க. அன்பார்ந்த பெரியோர்களே, தோழர்களே, அறிஞர் பெருமக்களே, இந்த மணவிழா விரைவான மணவிழா, ரொம்ப புத்திசாலித்தனமான மணவிழா கூட. ஏன்னு கேட்டா இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பெரிய மேடை, அகில இந்தியாவில இருந்து சாட்சிகள் இருக்கிறார்கள். இதுல ஆந்திராவில இருந்து சாட்சி, மும்பாயில இருந்து சாட்சி, இந்தியாவையே சாட்சி. சுயமரியாதை திருமணம் வென்றது. இது ஒரு காலத்துல செல்லாதுன்னு நீதிமன்றங்கள் சொன்னார்கள். செல்லும் என்று மக்கள் மன்றம் சொன்னது, பெரியார் மன்றம் சொன்னது. இன்றைக்கு செல்லும் என்பதை உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதுதான் வெற்றி, பெரியாருடைய வெற்றி என்பதற்கு அடையாளம் இவர்கள் எல்லாம். அதுதான் மிக முக்கியம். ரெண்டாவது ரொம்ப புத்திசாலித்தனம். எவ்வளவு புத்திசாலித்தனம்! இவங்க மாநாடு போடுறாங்க, இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு ஒரு கால் செலவுல ரெண்டு மாலை, அவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. இது எங்க இருந்தாலும் இந்த மாலையை செலவு பண்ண போறாங்க. ஆகவே ரொம்ப உற்சாகத்தனமா மக்கள் வந்திருக்கிறாங்க. இதையும் நீங்க பின்பற்றுங்க, அதுதான் மிக முக்கியம். ஆயிரக்கணக்கான ரூபாய் மண்டபம் தர வேண்டாம். எங்களெல்லாம் சுலபமா பிடிக்க முடியுமா? அது சத்யராஜ் அவர்கள் வந்து அவர் சீக்கிரமா அந்த கூட்டத்துக்கு வந்து பிரச்சனை முடியுமா? அவர் நரேந்திர நாயக் எங்க இருந்து வந்திருக்காரு? கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கிறாரு. இவங்களை போல அகில இந்திய பிரதிநிதிகள்லாம் வந்திருக்கிறாங்க. இங்க சகோதரர்கள்லாம் இவ்வளவு பேர் ஆந்திராவிலிருந்து, தெலுங்கானாவிலிருந்து, மும்பையில இருந்து நம்ம தலைவர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் சுலபமா முடியுமா? இவங்க புத்திசாலித்தனத்தை பின்பற்றுங்க, அதுதான் ரொம்ப மிக முக்கியம். இந்த பிள்ளைகளுக்கு திருமணமா ஜாதியை பற்றி கவலைப்படுறாங்க. அவங்களுக்கு திருமண மக்கள் நன்கு வாழி என்று சொல்கிற போது ரொம்ப அழகா புரட்சிகள் சொன்னார், ஒரு மனதாயினர் தோழி. அதுதான் மிக முக்கியம். ரொம்ப மணமகள் சிறப்பாக பூஜா ஆணி அடிச்ச மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு சொல்லிச்சு. அதுதான் ரொம்ப மகிழ்ச்சி. அவரும் நல்லா சொன்னார். அதுதான் மிக முக்கியம். ஒரு வீரமணியினுடைய திருமணத்தை இன்னொரு வீரமணி நடத்தி வைக்கிறார், அவ்வளவுதான் தவிர ஒரு பெரிய சிறப்பு, மிகப்பெரிய அளவிற்கு. ஆகவே மகிழ்ச்சிகரமான இந்த நிகழ்ச்சி என்பது இருக்கிறது. இதுல நேரம், காலம், தேதி, ஜோசியத்தை போடுறது, அஞ்சு செருப்பு தேஞ்சுன்னு சொல்றது வேற ஒண்ணுமே இல்லை. நீ செருப்பு தேயாமையும் வந்திருக்கு. சில பேர் இப்ப செருப்பை கையில தூக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் மிக முக்கியம். நம்ம நாட்டுல நடக்க வேண்டியது காலில் போடுறது யாரு? காலில் போடுறது போய் போடலன்னா தொற்று நோய் அதிகமா போகும்னு அர்த்தம். அதுதான் எங்களுக்கு கவலை, அவங்களுக்கு மேல இருக்கிற கவலை. இன்னும் பகுத்தறிவு பரவணுங்கிறதுக்காக மிக முக்கியம். இந்த திருமணத்தில மணமக்கள் சிறப்பாக வாழ்ந்து நல்ல வகையில எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தந்தை பெரியார் சுயமரியாதை திருமணத்தை உருவாக்கினார். பேரறிஞர் அண்ணா திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்து சட்டப்படியும் செல்லும், சமூகப்படியும் செல்லும் என்று சொல்லி இருக்கிறார்கள். மணமக்கள் வாழ்க, தோழர்கள் பின்பற்றுக, செலவை மிச்சப்படுத்துக, அந்த குடும்பத்துக்கே அந்த பணத்தை செலவழிக்க சிக்கனம் மிக முக்கியம், அதையும் கவனியுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க திராவிடம், திராவிடம் வெல்லும், வரலாறு என்றைக்கும் அதை சொல்லும். அதற்குதான் சாட்சியங்கள், அதுவும் அகில இந்திய சாட்சியங்களோடு இந்த திருமணம் வெற்றி பெறுகிறது என்பதுதான் மிக முக்கிய. நன்றி, வணக்கம். வணக்கம்.
படம் போட்டோ போட்டோ.
Photo photo.